வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் சில எதிரிகள் உள்ளனரா? மக்கள் உங்களை கீழே இறக்குவதற்கு முயற்சிக்கிறார்களா? இன்று நான் உங்களுக்கு 10 விஷயங்களை சொல்லப் போகிறேன். அவை சண்டையிடாமல் வெல்லக் கற்றுக் கொடுக்கும். பெரிய தலைவர்கள் மற்றும் வெற்றிகரமான மக்கள் பயன்படுத்தும் இரகசியங்கள் இவையே. வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனென்றால் கடைசி புள்ளி உங்கள் முழு சிந்தனையையும் மாற்றிவிடும். எண் 1. உங்கள் அமைதியை உங்களின் மிகப்பெரிய வலிமையாக ஆக்குங்கள். அமைதியான மனிதனை யாராலும் வெல்ல முடியாது, ஏனெனில் அவன் சிந்தித்து நடக்கிறான். பெரும்பாலான மக்கள் சண்டையில் சத்தமாக கத்துபவன் வெல்கிறான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான வெற்றி அமைதியாக இருந்து சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுப்பவனுக்கே உண்டு. நீங்கள் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் கோபப்படுகிறீர்கள் என்றால் மக்கள் உங்கள் உணர்வுகளுடன் விளையாடுவார்கள், உங்களை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் நீங்கள் அமைதியாக சிந்திக்கும் புத்திசாலியாக மாறிவிட்டால் உங்களின் ஒவ்வொரு செயலிலும் வலிமை இருக்கும். யாராவது உங்களை கோபப்படுத்த முயற்சித்து நீங்கள் சிரித்துக்கொண்டு நகர்ந்து சென்றால் வெற்றி யாருக்கு? உங்களுக்குதான். ஏனெனில் கோபப்பட்டவன் தனது ஆற்றலை வீணடித்தான். அமைதியாக இருந்தவன் தனது வலிமையை சேமித்தான். அமைதி என்பது பயந்து கொண்டிருப்பது அல்ல, மாறாக புத்திசாலித்தனமாக உங்கள் வலிமையை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதாகும். நீங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உங்கள் சிந்தனை மற்றும் முடிவுகளால் மட்டுமே வெல்ல முடிந்தால் அதுவே மிகப்பெரிய வலிமை. உலகம் அமைதியாக ஆனால் வலிமையானவர்களின் குரலையே கேட்கும். அதனால் அடுத்த முறை யாராவது உங்களை தூண்டிவிட முயற்சித்தால் கத்தாதீர்கள். வெறுமனே புன்னகையுடன் இருந்து, இது உண்மையிலேயே என் ஆற்றலை செலவிடத் தகுதியானதா என்று சிந்தியுங்கள். எண் 2. உங்கள் மனதை வாளைவிட கூர்மையாக்குங்கள். யாரின் சிந்தனை வேகமாக இருக்கிறதோ அவனை யாராலும் வெல்ல முடியாது. மக்கள் எப்போதும் வலிமையாக மாற முயற்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையான வலிமை உடலில் இல்லை, மனதில்தான் இருக்கிறது. உங்கள் மனதை கூர்மையாக்கினால் நீங்கள் சண்டையிடாமலே வெல்ல முடியும். யாராவது உங்களுடன் வாதிட வந்து நீங்கள் கோபத்தில் இல்லாமல் புத்திசாலித்தனமாக பதிலளித்தால் யார் வெல்லுவார்? கோபத்தில் இருப்பவனின் சிந்தனை நின்றுவிடும். ஆனால் அமைதியாக மற்றும் புத்திசாலியாக இருப்பவன் வெற்றிக்கான வழியை கண்டுபிடிப்பான். வரலாற்றை எடுத்துப் பாருங்கள். மிகப்பெரிய போர் வீரர்கள் வாளால் மட்டுமல்ல, மனதால் போராடினார்கள்.
உங்களிடம் சரியான உத்தி இருந்தால் யாரும் உங்களை தோற்கடிக்க முடியாது. உங்கள் மனதை எப்படி கூர்மையாக்குவது? ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகங்கள் படியுங்கள். நல்ல மக்களுடன் பேசுங்கள். உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். விரைவாக எதிர்வினை செய்யாதீர்கள். யாராவது உங்களை கிளறிவிட முயற்சித்தால் முதலில் சிந்தியுங்கள், பிறகு பதிலளியுங்கள். நீண்ட காலமாக சிந்தியுங்கள். இன்றைய வெற்றியை மட்டும் பார்க்காதீர்கள். நீண்ட காலத்திற்கு என்ன சரியாக இருக்கும் என்று சிந்தியுங்கள். கூர்மையான மனதைக் கொண்டவன் ஆயுதம் எடுக்காமலே தன் எதிரிகளை வீழ்த்த முடியும். அதனால் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மக்கள் என்னை எதிர்த்து எந்த தந்திரமும் செய்ய முடியாத அளவிற்கு நான் என் சிந்தனையை கூர்மையாக்கிக் கொண்டிருக்கிறேனா? எண் 3. பொறுமைதான் மிகப்பெரிய ஆயுதம். யாரிடம் பொறுமை இருக்கிறதோ அவனே நேரத்தை தனது பக்கமாக மாற்ற முடியும். எப்போதாவது நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா, ஏன் மிகவும் வலிமையான மக்கள் உடனடியாக எதிர்வினை செய்யாமல் இருக்கிறார்கள்? ஏனென்றால் பொறுமைதான் உண்மையான வலிமை என்பது அவர்களுக்குத் தெரியும். உங்களிடம் பொறுமை இல்லை என்றால் யாரும் உங்களை தூண்டிவிட்டு உங்கள் ஆற்றலை வீணடிக்க முடியும். யாராவது கோபத்தில் வந்து உங்களை திட்டினால் நீங்கள் பதிலளிக்காமல் வெறுமனே புன்னகைத்தால் யார் தொந்தரவடைவார்? உங்களை தூண்ட முயற்சித்தவன்தான். பொறுமை காக்க கற்றுக்கொண்டவர்கள் சண்டையிடாமலே எதிரியை வீழ்த்துவார்கள். வரலாறு சாட்சி, பொறுமையுடன் முன்னேறிய ஒவ்வொருவரும் மிகப்பெரிய சிரமங்களை வென்றிருக்கிறார்கள். கடல் கூட தொடர்ந்து பாயும் நதியை தடுக்க முடியாது. ஏனெனில் தடைகள் உடைக்கப்படும் போது பொறுமை வலுவாக இருக்கும். பொறுமையை எவ்வாறு உருவாக்குவது? ஒவ்வொரு எதிர்வினைக்கும் முன் 10 வினாடிகள் சிந்தியுங்கள். யாராவது உங்களை தூண்டினால் பதிலளிப்பதற்கு முன் உங்களை கட்டுப்படுத்த முயற்சியுங்கள். சூழ்நிலையை தூரத்திலிருந்து பாருங்கள். இப்போது பெரிதாக தோன்றும் விஷயம் 5 வருடங்களுக்கு பிறகும் அதே அளவு பெரிதாக தோன்றுமா? ஆழமாக மூச்சு விடுங்கள். மனம் அசைவாக இருக்கும் போது 10 ஆழ்ந்த மூச்சுகள் விட்டு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். பொறுமை உள்ளவன் மெதுவாக தன் எதிரிகளை சோர்வடைய செய்து இறுதியில் வெற்றி அவனுடையதாக இருக்கும். அதனால் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நிலைமைகளை எனது வழியில் திருப்புவதற்கு நான் போதுமான அளவு பொறுமை கொள்ள முடியுமா? எந்த சூழ்நிலையிலும் சீக்கிரம் ரியாக்ட் பண்ணாதீங்க. பொறுமை இருந்தால் காலம் கூட உங்க பக்கம் வந்து நிற்கும். நான்காவது, கையால் அல்ல, வார்த்தையால் வெல்லுங்கள். உங்க நாக்குதான் மிக சக்தி வாய்ந்த வாள். அமைதியாக இருந்து சரியான வார்த்தைகளை பேசினால் யாரையும் வெல்ல முடியும்.
5. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. எதிரி தானாகவே தோற்கும். கோபத்தில் எடுத்த எந்த முடிவும் தவறுதான். உண்மையான வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உன்னை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். 6. உன் சக்தியை சரியான இடத்தில் செலவு செய். ஒவ்வொரு சின்ன சண்டைக்கும் பதில் சொல்லத் தேவையில்லை. உனக்கு உண்மையில் பயன் தரும் விஷயங்களில்தான் உன் எரிசக்தியை பயன்படுத்தணும். 7. மௌனத்தை உன் ஆயுதமாக மாற்று. ஆழமான நீர் சத்தம் போடாது. அதேபோல சில சமயம் சும்மா இருக்கிறது தான் மிகப்பெரிய பதில். எட்டாவது, எதிரியை அவன் தன் சதியிலேயே சிக்கவிடு. யாராவது உங்களை சிக்க வைக்க முயற்சி செய்தால் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கவும். அவனுடைய சதி அவனையே வீழ்த்தும். 9. உன் அடுத்த நடையை யாருக்கும் தெரியவிடாதே. வாழ்க்கை ஒரு சதுரங்கம் போல. அடுத்த அடி என்னன்னு யாரும் ஊகிக்க முடியாத மாதிரி இருந்தால்தான் வெற்றி நிச்சயம் உங்களுக்கே. எண் 10. எதிரி உங்களை எதிர்க்க பயப்படும் அளவிற்கு உங்களை வலிமையாக ஆக்குங்கள். வலிமையின் உண்மையான அர்த்தம் உடல் சக்தி மட்டுமல்ல, மனதின் வலிமை, நோக்கம் மற்றும் நம்பிக்கையின் வலிமை கூட ஆகும். ஒரு உண்மையான வீரன் என்பவன் ஒவ்வொரு போரையும் போடும்வன் அல்ல, மாறாக யாருடைய வலிமையான நோக்கங்கள் மற்றும் சிந்தனையின் வலிமையைக் கண்டு எதிரியே பின்வாங்கி விடுகிறானோ அவன்தான். உலகில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர். ஒருவன் நிலைமைகளால் தோல்வியை ஏற்றுக்கொள்பவன், மற்றொருவன் நிலைமைகளை தனது வழியில் திருப்புபவன். நீங்கள் வெல்ல விரும்பினால் யாரும் உங்களை எதிர்க்கும் முன் இரண்டு முறை சிந்திக்கும் அளவிற்கு உங்களை தகுதியானவனாக ஆக்குங்கள். உங்களை எவ்வாறு வலிமையாக ஆக்குவது? உங்கள் பலவீனத்தை உங்கள் வலிமையாக ஆக்குங்கள். மக்கள் உங்கள் குறைபாடுகளை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். ஆனால் நீங்கள் அந்த குறைபாடுகளின் மீது வேலை செய்தால் அதுவே உங்களின் மிகப்பெரிய வலிமையாக மாறும். மனதால் விளையாடுங்கள், வலிமையால் மட்டுமல்ல. உடல் வலிமை முக்கியம், ஆனால் உண்மையான வெற்றி மனதால் வருகிறது. ஒவ்வொரு நகர்வையும் சிந்தித்து செயல்படும் மனிதனே இறுதியில் வெல்கிறான். அத்தகைய நம்பிக்கையை கொண்டு வாருங்கள். எதிரி தானாகவே தோல்வியை ஏற்றுக்கொள்வான். உங்கள் கண்களில் வெற்றியின் உணர்வு தெரியும் போது எதிரி முன்னதாகவே பயந்து விடுவான். இந்த பயம்தான் எந்த போரும் முடிவடையும் முன்பே வெற்றி யாருடையது என்பதை நிர்ணயிக்கிறது. யாராலும் உங்களை வெல்ல முடியாத அளவிற்கு தயாரிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துறையில் சிறந்தவராக மாறுவதற்கு தினமும் கடினமாக உழைத்தால் உங்களை கீழே இறக்கும் சக்தி யாரிடமும் இருக்காது.
ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருங்கள். ஒரு சிங்கம் வேட்டையாட வெளியே செல்லும்போது அது எல்லா நிலைமைகளுக்கும் தயாராக இருக்கும். எப்போது வேகமாக ஓட வேண்டும், எப்போது நிறுத்த வேண்டும், எப்போது தாக்க வேண்டும் என்பது அதற்குத் தெரியும். இந்த புத்திசாலித்தனத்தை நீங்களும் பின்பற்ற வேண்டும். நினைவில் வையுங்கள், உங்களை போர் போட வேண்டியதே தேவையில்லாத அளவிற்கு வலிமையாக ஆக்குங்கள். மக்கள் உங்கள் வலிமையை அடையாளம் கண்டு கொள்ளும்போது சண்டையிடாமலேயே வெற்றி உங்களுடையதாக இருக்கும். நண்பர்களே, இந்த 10 ரகசியங்களையும் வாழ்க்கையில் பின்பற்றினால் போராடாமலே வெற்றி உங்களுக்கே சொந்தம். இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு எந்த பாயிண்ட் மிகவும் ஸ்ட்ராங்னு தோணிச்சு? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.